பற்றானேன் முருகானான் பற்றானேன் பற்றற்று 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 நான் பற்றானேன் பற்றானேன் முருகா நான் பற்றானேன் பற்றற்று பற்றற்று பற்றற்று. பற்றோடு எனக்கு பத்தையும் தந்து பணிவும் தந்து பணியும் தந்தாய் பற்றானேன் முருகா நான் பற்றானேன் பற்றற்று பற்றற்று. சேவலின் குணம் தந்தாய் பற்றானேன், மயிலின் தன்மை தந்தாய் பற்றானேன், பாம்பின் உணர்வு தந்தாய் பற்றானேன் பற்றானேன் முருகா நான் பற்றானேன் பற்றற்று பற்றற்று. தண்டமும் தந்தாய் பற்றானேன், தண்டத்தின் தன்மை உரைத்தாய் பற்றானேன், விசிறியும் தந்தாய் பற்றானேன், எல்லோருக்கும் வீசவும் வைத்தாய் பற்றானேன் பற்றானேன் முருகா நான் பற்றானேன் பற்றற்று பற்றற்று பற்றற்று. ஆயுத பூஜை இன்னைக்கு சரஸ்வதி பூஜை. இந்த ஆயுத தொழில் செய்கிறவங்க தச்சர், பொற்கொல்லர், கொல்லார், குயவர், சிற்பம் செய்கிறவர்கள், சைக்கிள் பணி செய்கிறவர்கள், இருசக்கர வாகனம் ஓட்டுபவர்கள், ஆட்டோ ஓட்டுபவர்கள், கார் வைத்திருப்பவர்கள், பஸ் வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் இந்த சரஸ்வதி பூஜை நன்ற விதமாக கொண்டாடி மக்களுக்கு நன்மை செய்யுமாறு மிகவும் பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன். குழந்தைகளுக்கு சரஸ்வதி பூஜை புஸ்தகங்கள்லாம் எடுத்து வைத்து சரஸ்வதியை வணங்கி வந்தால், இன்றைக்கி சரஸ்வதி பூஜை செய்தால் கல்வி அருமையாக வரும். குழந்தைகள் அனைத்தும் சரஸ்வதி பூஜை மிகவும் அருமையாக கொண்டாடும்படி மிக பணிவுடன் வேண்டிக்கொள்கிறேன். தொழில் செய்கிறவங்களாம் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய ஆயுதங்களையே பொருள்களையே வந்து இன்றைக்கி சுத்தம் செஞ்சு இன்றைக்கி வருஷத்தில் ஒரு நாள் அதுக்கு ஒரு மரியாதை பண்ணி அதை வணங்கி செய்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள் நம்ம சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தொழில்காரங்களும் அவங்க கண்டிப்பாக காலணி தொழில் செய்கிறதுலேருந்து எல்லா தொழில் செய்கிறவங்களும் நல்லா இருக்கணும். அவங்கவுங்களுக்கு உழைப்பு கிடைக்கணும். அதுக்கு ஆயுதத்தை ரொம்பவும் சுத்தம் செஞ்சு இன்றைக்கி ஆயுத பூஜை கொண்டாடுமாறு மிக பணிவுடன் வேண்டுகிறேன். அனைவருக்குமே முருகனுடைய அருள் எப்போதுமே கிடைக்குமாறு நான் வேண்டுகிறேன். அவசியம் இன்று சரஸ்வதி பூஜையை ஆனந்தமாக கொண்டாடி மகிழுங்கள். வணக்கம். அன்பு வணக்கம். விசிறி சாமியார், தஞ்சாவூர்.